அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயம் மற்றும் மந்திர சாஸ்திர குருகுலத்தில் கொடுக்கப்படக்கூடிய தெய்வ தேவதா உபாசனைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் மகாமோகினி உபாசனை, வசீகரண மோகினி உபாசனை, காம மோகினி உபாசனை, கருப்பருடைய உபாசனை, சுடலை மாடனுடைய உபாசனை, அதோட இன்னும் நிறைய தெய்வங்களுடைய உபாசனை, அங்காளம்மன், பேச்சியம்மன், மயானகாளி, இப்படி சகலவிதமான தெய்வங்களுடைய உபாசனைகளும் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நம்முடைய மாணவர்களுக்கு, நம்மிடம் தீட்சை பெற்று உபாசனை எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு முழுமையான நூறு சதவீதம் குரு வழிகாட்டுதலோடு பாரம்பரியமாக பரம்பரையாக நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உபாசனா முறைகளை நூறு சதவீதம் வெற்றி தரக்கூடிய முறையாக அனைவருக்கும் அவரவர்களுடைய வாழ்வில் அவரவர்களுடைய உபாசனை எடுக்கக்கூடிய தெய்வங்கள் நல்ல முறையில் பலனளிக்கக்கூடிய பயிற்சியாக இந்த உபாசனை பயிற்சியை தனித்தனி பயிற்சியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்முடைய யூடியூப் சேனல் மற்றும் முகநூல் பக்கங்களை தொடர்வங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த உபாசனை பயிற்சி இந்த உபாசனை பயிற்சி வாழ்வில் சகத சகலவிதமான நன்மைகளை பெறுவதற்கும் ஒரு தெய்வத்தின் துணையோடு வாழ்வில் அடுத்தடுத்த நிலைகளை செல்வதற்கும் உதவும். மந்திர சாஸ்திரத்தை மாந்திரிகத்தை தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய அல்லது அந்த பிராப்தம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெய்வ தேவதா உபாசனை என்பதுதான் அடிப்படை. அது மாதிரியான அன்பர்களுக்கும் இந்த உபாசனை சரியாக ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். முழுக்க முழுக்க தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் தெய்வ உத்தரவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே நம்முடைய மந்திராலயத்தில் உபாசனை அளிக்கப்படும். தேவையான நபர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.